மக்களின் மனதை வெல்வதே அரசியல்வாதியின் இலக்காக இருக்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi கருத்து தெரிவித்துள்ளார். அவர் அளித்துள்ள பேட்டி ஒன்றில் அரசியலுக்கு ஒருவர் வருவதற்கான திறன் குறித்த கேள்விக்கு இவ்வாறு பதிலளித்தார். லட்சியங்களை தாண்டி குறிக்கோளை அடிப்படையாகக் கொண்டே ஒருவர் அரசியலுக்கு வரவேண்டும் என்றார். தொழில் முனைவோருக்கும் அரசியல்வாதிக்கும் இடையே ஆன வித்தியாசம் குறித்த கேள்விக்கு தொழில் முனைவோரை பொறுத்தவரை அவருடைய நிறுவனத்தின் வளர்ச்சிக்காக உழைக்க வேண்டும் என்றார். அதே நேரத்தில் ஒரு அரசியல்வாதி என்பவர் சமூகத்திற்காக தன்னையே அர்ப்பணிக்கும் மனப்பக்குவம் கொண்டவராக இருக்க வேண்டியது அவசியம் என்று பதிலளித்தார். மக்கள் நலனில் அக்கறை காட்டி மக்களின் மனதில் இடம் பிடித்த நபர்களும் இன்றைய அரசியலில் இருக்கிறார்கள் என்று குறிப்பிட்ட பிரதமர் narendramodi, மக்களின் மனதில் இடம்பெறுவதையே அரசியல்வாதி இலக்காக கொண்டிருக்க வேண்டும் என்றும் கூறினார். சர்வதேச நாடுகளுடனான உறவை பொறுத்தவரை பாலின சமத்துவம் இந்திய வெளியுறவுக் கொள்கையின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருப்பதாக மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஒடிஷா தலைநகர் புவனேஸ்வரில் நடைபெற்று வரும் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மாநாட்டின் 4வது அமர்வுக்கு அவர் தலைமை வகித்து உரையாற்றினார். அப்போது பாலின சமத்துவம், மகளிர் மேம்பாடு ஆகியவை இந்திய வெளியுறவுக் கொள்கையின் முக்கிய அம்சங்களாகும் என்று குறிப்பிட்டார். சமூகத்தின் வளர்ச்சியில் பெண் சக்தி முக்கிய பங்காற்றுவதாக பெருமிதம் தெரிவித்தார். பெண்களுக்கு எதிரான சவால்கள் மற்றும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் சமூக மாற்றம் ஏற்பட வேண்டியது அவசியம் என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார். 2070ஆம் ஆண்டிற்குள் கார்பன் உமிழ்வில்லா இந்தியாவை உருவாக்கும் இலக்கை அடைய மத்திய அரசு நீண்டகால யுக்தியை உருவாக்கியிருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் கொல்லத்தில் பள்ளி ஒன்றில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், 2047ஆம் ஆண்டு வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க மத்திய அரசு தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக கூறினார். குறிப்பாக கொள்கைகள் மற்றும் முன்னெடுப்புகள் வாயிலாக இலக்கை அடைய திட்டமிட்டிருப்பதாகவும் இணையமைச்சர் தெரிவித்தார். சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கும் பல்லுயிர் பெருக்கத்திற்கான சூழலை உருவாக்குவதற்கும் மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக கூறினார். இதன் அடிப்படையில் தாயின் பெயரில் ஒரு மரம் வளர்ப்போம் என்ற இயக்கத்தை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்திருப்பதாகவும், மாசற்ற பசுமையான சுற்றுச்சூழலை உருவாக்க முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருவதாகவும் எல். முருகன் குறிப்பிட்டார். சூறாவளியால் பாதிக்கப்பட்ட கியூபா நாட்டிற்கு இந்தியா தொடர்ந்து நிவாரண உதவி வழங்கி வருவதாக மத்திய வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார். கரீபியன் கடல் பகுதியில் அமைந்துள்ள நாடுகளில் ஒன்றான கியூபாவில் அண்மையில் தாக்கிய சூறாவளி பெரும் சேதங்களை ஏற்படுத்தியது. இதையடுத்து அந்நாட்டிற்கு இந்தியா உதவிக்கரம் நீட்டி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அத்தியாவசிய மருத்துவப் பொருட்களை கொண்ட நிவாரண தொகுப்பு இன்று கியூபாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக மத்திய வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தமது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். அதில் வலி நிவாரணிகள், நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும் மருந்துகள் உள்ளிட்டவைகள் இடம்பெற்றுள்ளன.
2025ஆம் ஆண்டில் இந்தியாவின் பொருளாதாரம் 6.6% இருக்கும் என ஐநா பொருளாதார அறிக்கை கணிப்பை வெளியிட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் 6.9% மதிப்பிடப்பட்ட இந்த கணிப்பு தற்போது 6.6% இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. உலக அளவில் ஏற்பட்டுள்ள நிலையற்ற தன்மைக்கு இடையிலும் தனியார் நுகர்வு மற்றும் முதலீடு காரணமாக இந்த வளர்ச்சி இருக்கும் என ஐநாவின் உலக பொருளாதார நிலைமை குறித்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சேவை துறைகளில் இந்தியாவின் வலுவான ஏற்றுமதி வளர்ச்சி மற்றும் சில குறிப்பிட்ட உற்பத்தியில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் இந்த வளர்ச்சி தூண்டுகோலாக அமைந்துள்ளது என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாறாக 2024ஆம் ஆண்டில் 4.9% மதிப்பிடப்பட்ட சீனாவின் பொருளாதாரம் 2025ஆம் ஆண்டில் 4.8% இருக்கும் என ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் கட்டுக்கடங்காமல் பரவி வரும் காட்டுத்தீ காரணமாக சுமார் 5000 கட்டடங்கள் தீக்கிரையாகியுள்ளது. இந்த காட்டுத்தீயில் 10 பேர் உயிரிழந்துள்ளனர். ஆயிரக்கணக்கான ஏக்கருக்கும் அதிகமான வனப்பரப்பு எரிந்து சாம்பலானது. 3,60,000த்திற்கும் அதிகமானோர் காட்டுத்தீ பாதிப்பு அச்சத்தில் வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். தீயணைப்புத் துறையினர் ஹெலிகாப்டர்கள் மூலம் தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை அணைக்க போராடி வருகின்றனர். இந்த காட்டுத்தீயால் ஏற்பட்டுள்ள பொருளாதார இழப்பு அமெரிக்க வரலாற்றில் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. தெற்கு கலிபோர்னியாவில் சேதங்கள் கணக்கெடுப்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கான செலவை அரசே ஏற்கும் என அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார்.